இப்போ லாஸ்ட் கிளாஸில் கில்ஜி வம்சத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஃபெரோஸ் கில்ஜியை தொடர்ந்து அலாவுதீன் கில்ஜி ஆட்சிக்கு வராரு. அலாவுதீன் கில்ஜியோட ஆட்சி முறையை பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியை இப்போ நம்ம பார்க்கலாம். அலாவுதீன் கில்ஜி காலத்தில் சுமார் 12 முறைக்கு மேலாக மங்கோலிய படையெடுப்பு நிகழ்ந்தன. அதில் முதல் 3 மங்கோலிய படையெடுப்புகளை அலாவுதீன் படைத்தலைவர்களில் ஒருவனான சாஃபர் கான் முறியடிக்கிறாரு. அலாவுதீன் கில்ஜி தீர்க்கதரிசி முகமதை போல் ஒரு புதிய சமயத்தை தோற்றுவிக்க நினைக்கிறாரு. ஆனால் மாலிக் அலாவுமுல் என்னும் பெரியவரின் ஆலோசனையின் பேரில் தன்னுடைய எண்ணத்தை கைவிடுறாரு. அதை தொடர்ந்து இவர் கடுமையான சட்டத்தை கொண்டு வராரு. மது அருந்துதல், மது விற்பனை, சூதாடுதல் ஆகியவற்றை முற்றிலுமாக தடை செய்கிறாரு. குற்றங்களை குறைக்க கடுமையான மரண தண்டனை ஏற்படுத்துகிறாரு. அலாவுதீன் கில்ஜி தம்மை கடவுள் பிரதிநிதியாக கருதுகிறாரு. ஆரம்பத்தில் டெல்லி சுல்தான்களுக்கு நிரந்தர படைகள் எதுவும் இல்லாததால் இவர் ஒரு நிலையான படையை உருவாக்குறாரு. நிலையான படையை முஸ்லிம் ஆட்சியில் நிலையான படையை முதல் முதல்ல உருவாக்கிய அரசர் யாருன்னு பார்த்தோம்னா அலாவுதீன் கில்ஜி தான். மேலும் அலாவுதீன் கில்ஜி ஜாகிர் முறையை நீக்கிறாரு. அதைத் தொடர்ந்து ஹூலியா என்ற படை வீரர்கள் விவரம் அடங்கிய விவரப்பட்டியல் ஒன்று தயாரிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து குதிரைகளை அடையாளம் காணும் பொருட்டு தம் படை குதிரைகளுக்கு சூட்டு குறியிடும் தாக் என்னும் முறையை அறிமுகப்படுத்துகிறாரு. நிலத்தை தரம் மற்றும் மகசூல் அடிப்படையில் அளக்கும் முறையை முதன் முதலில் புகுத்திய முஸ்லிம் அரசர் யாருன்னு பார்த்தோம்னா அலாவுதீன் கில்ஜி தான். அலாவுதீன் ஆட்சி காலத்தில் மகசூலில் பாதி அளவு வரியாக வசூலிக்கப்படுகிறது. அலாவுதீன் கில்ஜியின் அங்காடி சீர்திருத்தங்கள் மிகவும் புகழ்பெற்றதாக கூறப்படுகிறது. சகானா இ மண்டி என்ற உயர் அதிகாரியை நியமித்து பொருட்களின் விலையை இவர் கட்டுப்படுத்துகிறாரு. அதற்கென திவானி ரியாசத் என்ற தனித்துறை ஒன்று ஏற்படுத்தப்படுகிறது. இந்த அங்காடிகள் செயல்படும் விதம் பற்றியும் சுல்தானுக்கு ரகசிய அறிக்கைகள் அனுப்பப்படுகிறது. ரகசிய அறிக்கைகளை அனுப்புவதற்கு முன் இயான்கள் என்ற ரகசிய முகவர்கள் நியமிக்கப்படுகிறாங்க. விலை அதிகமாகவோ அல்லது விலையை எடையினை குறைத்தோ வணிகத்தில் ஈடுபடும் வியாபாரிகளுக்கு கடும் தண்டனை கிடைக்கப்படுது. அதை தொடர்ந்து அங்காடி சீர்திருத்தங்கள் டெல்லி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் மட்டுமே செயலாக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நியாய விலைக்கடைகளின் முன்னோடி யாருன்னு பார்த்தோம்னா அலாவுதீன் கில்ஜி தான். கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, முஸ்லிம் அரசர்களில் கில்ஜி வம்சத்தில் நியாய விலை கடைகளின் முன்னோடி யாரு அப்படின்னு கேட்பாங்க. நியாய விலை கடைகளின் முன்னோடி அலாவுதீன் கில்ஜி என்று அழைக்கப்படுகிறார். அலாவுதீன் ஆட்சியில் மற்றொரு மிக சிறப்பான அம்சம் என்னன்னா, உலேமாக்கள் எனப்படும் சமய தலைவர்கள் அரசியலிலிருந்து விலக்கி வைக்கப்படுகின்றனர். கலிஃபாவின் அங்கீகாரத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று அலாவுதீன் கில்ஜி கருதுறாரு. எனவே தான் அலாவுதீன் கில்ஜியை அந்த உலமாக்களை அரசர் பதவியிலிருந்து தள்ளி வைக்கிறாரு. அலாவுதீன் கில்ஜியை SR Sharma என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, இந்தியாவின் முதல் முஸ்லிம் பேரரசர் அப்படின்று குறிப்பிடுகிறார். அதாவது அலாவுதீன் கில்ஜியை RS Sharma என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவின் முதல் முஸ்லிம் பேரரசர் அலாவுதீன் கில்ஜி என்று கூறப்படுகிறார். வட தென்னிந்திய படையெடுப்புகளில் வெற்றி பெற்ற அலாவுதீன் கில்ஜியை இரண்டாம் அலெக்சாண்டர் என்றும் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். சுல்தானுக்காக சுல்தானார் ஜந்தர்கள் எனப்படும் பாதுகாவலர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். கிபி 1303 டெல்லிக்கு அருகில் சிரி என்னும் இடத்தில் புதிய கோட்டை நகரம் ஒன்றை அலாவுதீன் கில்ஜி நிர்மாணிக்கிறார். மேலும் அலைதர்வாசா என்ற நுழைவாயில் கட்டிடம் அலாவுதீன் கில்ஜியால் கட்டப்படுகிறது. இது துருக்கிய கட்டிடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறது. முஸ்லிம் துறவியான நிசாமுதீன் அலியா என்பவர் அலாவுதீன் காலத்தைச் சேர்ந்தவராக கூறப்படுகிறார். அலாவுதீன் கில்ஜி, அமீர் குஸ்ரு, அமீர் ஹாசன் போன்ற 46 அறிஞர்களை அவருடைய அரசவையில் இவர் ஆதரிக்கிறார். கிஷிர்கான் மற்றும் அலாவுதீன் மனைவியையும் சிறைப்பிடித்து அலாவுதீன் கில்ஜி நோய்வாய்ப்பட்டிருந்ததை பயன்படுத்தி தலைநகரை தனது நிலையினை மாலிக் காபூர் வலுப்படுத்திக் கொள்கிறாரு. அதாவது அலாவுதீன் கில்ஜிக்கு அப்புறமா மாலிக் காபூர் அவருடைய படைத்தளபதியான மாலிக் காபூர் அரசை கைப்பற்ற நினைக்கிறாரு. சுல்தானின் நான்காவது மகன் சிகாபுதீன் உமர் என்னும் 6 வயது சிறுவனை சுல்தானாக்கவும் அவரது காப்பாளராக தான் இருக்கும்படியும் உயில் எழுதி மாலிக் காபூர் அலாவுதீன் கில்ஜியிலிருந்து வாங்குகிறாரு. அதைத் தொடர்ந்து அலாவுதீன் கில்ஜி உண்ட உணவில் சிறுக சிறுக நஞ்சை கலந்து அவரை கொன்றதாகவும் கூறப்படுகிறது. இறுதியில் அலாவுதீன் கில்ஜி 2/1/1316 இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அலாவுதீன் மகன்களான கிசிர்கான் மற்றும் சார்டிகான் ஆகிய இருவரும் மாலிகாசன் என்ற அலாவுதீனின் மனைவியும் மாலிகாபுரால் குருடாக்கப்பட்டு கொல்லப்பட்டுறாங்க. அலாவுதீன் மூன்றாவது மகனான முபாரக் மீது மாலிகாபூர் கொலையாட்களை ஏவி விடுறாரு. ஆனால் முபாரக் புத்திசாலித்தனமாக என்ன பண்றாரு, தனது சூழ்ச்சியின் மூலம் அந்த கொலையாட்களை மாலிகாபூர் மீது திருப்பி விட்டுறாரு. அலாவுதீன் இறந்த 35 நாட்களிலேயே முபாரக்கினால் மாலிகாபூர் கொல்லப்படுறாரு. அலாவுதீன் இறந்த இடைக்காலத்தில் சிகாபுதீன் உமர் என்ற சிறுவன் அரசராகவும் அவரது காப்பாளராக மாலிகாபூரை சில காலம் ஆட்சி செய்கிறாரு. அதை தொடர்ந்து ஆட்சிக்கு வரவர் குத்புதீன் முபாரக் ஷா. இவருடைய ஆட்சி காலம் கிபி 1316 கிபி 1300 வரைக்கும் 320 வரைக்கும் இருக்குது. கிபி 1316 அலாவுதீன் கில்ஜியின் மகனான முபாரக் ஷா 6 வயது சிறுவனான சுல்தான் சிகாபுதீனை கொன்று இவர் அரியணை ஏறாரு. குத்புதீன் முபாரக் ஷா என்ற பட்டப்பெயரோட இவர் ஆட்சி செய்கிறாரு. இவர் குஸ்ருகான் என்ற குஜராத்தை சேர்ந்த இந்துவை முஸ்லீமாக மதம் மாற்றி அந்த அடிமையை தன்னுடைய பாதுகாவலராக அமர்த்தி கொள்றாரு. குஸ்ருகான் மாலிகாபூர் பாணியில் செயல்பட விரும்புகிறாரு. இதனால மதுரை வைரங்கள் மற்றும் அங்கிருந்த செல்வங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு சுல்தானியத்திடம் ஒப்படைக்கப்படுது. முபாரக் ஷா கேளிக்கைகளிலும் சிற்றின்பத்திலும் மூழ்கியிருந்ததுனால குஸ்ரு கான் முபாரக் ஷாவை கிபி 1320 ஏப்ரலில் கொன்று தானே சுல்தானாக அறிவிச்சுக்கிறாரு. நஸ்ருதீன் குஸ்ரு ஷா அடுத்த ஆட்சிக்கு வர்றாரு. இவரோட ஆட்சி காலம் 1320. குஸ்ரு ஷா குருமாலிக் குஸ்ருகான் என்ற பெயர்களில் அழைக்கப்பட்டார். இவர் ஐனுல் முல்க் என்பவரோட உதவியுடன் கிபி 1320 ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை ஆட்சி செய்கிறாரு. மதம் மாறி அடிமை நாட்டை ஆள்வது விரும்பாத துருக்கியர்கள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, துருக்கியர்களும் பிரபுக்களும் திபல்பூரின் ஆளுநராக இருந்த காசி மாலிக் உதவியுடன் கலகத்தை துவங்குறாங்க. குருஷாவின் படையை காசி மாலிக் தோற்கடிக்கிறாரு. இப்போரில் ஐனுல் முல்க் மாலவம் தப்பி ஓடிடுறாரு. குருஷா காசி மாலிக்குடன் ஆன போரில் தோற்கடிக்கப்பட்டு கிபி 1320 இறந்து போயிடுறாரு. போரில் வென்ற காசி மாலிக் அலாவுதீன் வாரிசுகளிடம் ஆட்சியை ஒப்படைக்க விரும்புகிறாரு. ஆனால் வாரிசுகள் யாரும் இல்லாததால் கியாசுதீன் துக்ளக் என்ற பெயரில் இவரே பதவி ஏற்றுக்கிறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அடிமை வம்சத்தை தொடர்ந்து கில்ஜி வம்சம் ஆட்சிக்கு வருது. கில்ஜி வம்சத்தை இதோட முடிவு பெற்று துக்ளக் வம்சம் ஆட்சிக்கு வருது. அப்போது துக்ளக் வம்சத்தோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 1320லேருந்து 1414 வரை துக்ளக் வம்சம் ஆட்சி அமைக்குது. துக்ளக் வம்ச ஆட்சியை தோற்றுவித்தர் யாருன்னு பார்த்தோம்னா கியாசுதீன் துக்ளக். இவருடைய இயற்பெயர் காசி மாலிக் அல்லது கரோனா துருக்கியர்கள் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். கியாசுதீன் துக்ளக்கின் ஆட்சி காலம் என்னதுன்னு பார்த்தோம்னா கிபி 1320லேருந்து கிபி 1325 வரைக்கும் 5 ஆண்டுகள் இவர் ஆட்சி புரிகிறாரு. கியாசுதீன் துக்ளக் என்பவர் யாருன்னு பார்த்தோம்னா துருக்கிய தந்தைக்கும் ஜாட்டின பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த கியாசுதீன் துக்ளக். இவர் அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சி காலத்தில் தான் இந்தியா வராருன்னு இபின் படூடா குறிப்பிடுகிறாரு. திபல்பூரின் கவர்னரான காசி மாலிக் டெல்லி மீது 1320 படையெடுத்து ஆட்சியை கைப்பற்றி கியாசுதீன் துக்ளக் என்ற பட்டப்பெயருடன் இவர் அரியணை ஏறுகிறார். கியாசுதீன் சகோதரர்கள் ரசப் மற்றும் அபுபக்கர் இவருடைய சகோதரர்களாக இருக்கிறாங்க. கியாசுதீன் துக்ளக் காகாத்திய வம்சத்தினைச் சேர்ந்த வாரங்கல் மன்னரான பிரதாபருத்ர தேவரை இரண்டாம் படையெடுப்பின் மூலம் வெற்றி கொள்றாரு. வாரங்கல் பின்னர் சுல்தான்பூர் என்று அழைக்கப்படுகிறது. இவரது மூத்த மகனான ஜூனா கான் தென்னிந்தியாவின் மதுரை வரை படையெடுத்து சென்று அங்குள்ள நாடுகளை வென்று எடுக்கிறாரு. பின்னர் மதுரை என்ன ஆகுதுன்னா சுல்தானிய அரசுக்கு உட்பட்டதாக மதுரை ஆகுது. துக்ளக் காலத்தில் இந்த பேரரசானது வடக்கே மூல்தான் முதல் தெற்கே மதுரை வரையும் மேற்கே மாளவம் முதல் கிழக்கே வங்கம் வரையும் இந்த பேரரசு விரிவடையுது. கியாசுதீன் துக்ளக் ஆட்சியில் புதிய சீர்திருத்தங்கள் எதையும் புகுத்தவில்லை என்றாலும் ஆட்சி முறையினை செவ்வனே கவனித்த சீரான ஆட்சியை ஃபிரோஸ் துக்ளக் ஆட்சி அமைக்கிறாரு. இவருடைய பேரரசுடன் வாரங்கல், ஒரிசாவின் உக்தல் பகுதி, வங்காளம் ஆகியவை இணைக்கப்படுது. புதிதாக அஞ்சல் முறை மக்கள் நலனுக்காக ஏற்படுத்தப்படுகிறது. துக்லாபாத் என்னும் புதிய நகரை டெல்லியில் இவர் நிர்மாணிக்கிறாரு. வங்கத்தில் கலகம் செய்த கியாசுதீன் பகதூர் என்பவர் தோற்கடிக்கப்பட்டு கியாசுதீன் துக்லால் வங்கம் கைப்பற்றப்படுது.
கியாசுதீன் வருவாய் சீர்திருத்தங்கள் அவருடைய திறமையை நன்கு வெளிப்படுத்துவதாக அமைகிறது. நிலவரி வந்து ஆண்டில் 10ல் 1 பாகமாகவோ அல்லது 11ல் 1 பாகமாகவோ மேற்படக்கூடாது என்று இவர் ஆணையிடுறாரு. அதை தொடர்ந்து கிபி 1325 வங்காள பகுதியை இவர் வென்றெடுக்கிறாரு. வெற்றியை கொண்டாட அமைக்கப்பட்ட மேடை சரிந்து விழுந்து கியாசுதீன் துக்ளக் இறந்து போயிடுறாரு. இவரது மகனான ஜூனாகான் என்பவரின் சதிதான் இது அப்படின்று அறிஞர்கள் கூறுறாங்க. கியாசுதீன் துக்ளக்கு அப்புறம் ஆட்சி வரவர் யாருன்னு பார்த்தோம்னா முகமது பின் துக்ளக். இவரோட ஆட்சி காலம் கிமு 1325லிருந்து 1351 வரைக்கும் இவரோட ஆட்சி காலமாக அமைது. துக்ளக் வம்ச அரசர்களில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா இந்த முகமது பின் துக்ளக். இவருடைய இயற்பெயர் பக்ருதீன் முகமது ஜூனாகான் என்று அழைக்கப்படுகிறது. இவரது ஆட்சி காலம் 1325லிருந்து 1351 வரைக்குமான 26 ஆண்டுகள் இவர் ஆட்சி செய்கிறாரு. இவரது ஆட்சியில் நாட்டின் எல்லை வந்து வெகுவாக விரிவடைகிறது. அதை தொடர்ந்து இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் சிறந்த கல்வி அறிவு பெற்ற அரசராக திகழ்கிறார். இவருக்கு என்னென்ன விஷயமெல்லாம் முதன்மையாக இருக்குன்னு பார்த்தோம்னா கணிதம், வானவியல், உடற்கூறியல், கவிதை, இலக்கியம் போன்ற துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவராக இவர் 5 முறை தொழுகை புரியும் உண்மை முகமதியராக இவர் விளங்குறாரு. கியாசுதீன் துக்ளக் இவருக்கு உலுகான் என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பிக்கிறாரு. இவரது ஆட்சியில் இவருடைய சகோதரர்களான முபாரக் கான், நஸ்ரத் கான், மசூத் கான், முகமது கான் ஆகியோர் பெரிதும் துணையா இருக்கிறாங்க. முகமது பின் துக்ளக் 1337 நாகர்கோட் மீது படையெடுத்து சென்று அதன் ஆட்சியாளர் ராஜா பிருத்திவி சந்த் என்பவரை தோற்கடிக்கிறாரு. முகமது பின் துக்ளக்கை எதிர்த்து 22 கிளர்ச்சிகள் இவரோட ஆட்சி காலத்தில் ஏற்படுது. அவற்றில் 7 கலகங்கள் வந்து 7 கிளர்ச்சிகள் கிபி 1325க்கு முன்னரும் அதுக்கப்புறமும் ஒரு சில கிளர்ச்சிகளும் தோன்றுது. முதல் 6 கலகங்கள் தனிப்பட்டவரால் தோன்றியவை என்றும் அவை முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவரது ஆட்சியில் முதல் கிளர்ச்சி எப்போ ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா கிபி 1326 சாகர் என்னும் இடத்தில் முதல் கிளர்ச்சி தோன்றுது. அங்கு ஆளுநராக இருந்த பகாவுதீன் குஷ்ராப் என்பவர் ஆளுநராக இருக்கிறாரு. முகமது பின் துக்ளக் காஜா இ ஜகான் அகமத் அயாஸ் என்பவரை அந்த கலகத்தை அடக்க அனுப்பி வைக்கிறாரு. பகாவுதீன் குஷ்ராப் கம்பளி நகருக்கு தப்பி ஓடிடுறாரு. கம்பளி நகரின் அமைச்சராக இருந்த அரிகர் மற்றும் புக்கர் முகமது பின் துக்ளக்கால் சிறைப்பிடிக்கப்பட்டு இஸ்லாம் மதத்துக்கு மதம் மாற்றப்படுகின்றனர். பின்னர் அரிகர் மற்றும் புக்கர் குரு வித்யாரன் என்பவரால் இந்து மதத்துக்கு மறுபடியும் மதம் மாற்றம் செய்கிறாங்க. இவர்கள் இருவர் தான் பிற்காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யத்தினை தோற்றுவித்தவராக கூறப்படுகிறது. இவரது ஆட்சி காலத்தில் தான் கிபி 1336 விஜயநகர பேரரசும் 1347 பாமினி அரசும் தோற்றுவிக்கப்படுது. யாரோட? ஹரிகரர் புக்கர் என்பவரோட காலத்தில் தான். இரண்டாவது கிளர்ச்சி எப்போ அடக்குறாங்கன்னு பார்த்தோம்னா இரண்டாவது கிளர்ச்சி பூனாவுக்கு அருகில் உள்ள கொண்டனா என்ற இந்து அரசால் இரண்டாவது கிளர்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது. கொண்டனாவை தாக்கி அப்பகுதியின் ஆட்சியாளர் ராணாவை அடிபணிய செய்கிறார் சுல்தான். மூல்தானை சேர்ந்த பகராம் ஐபான் நடத்திய மூன்றாவது கிளர்ச்சி ஏற்படுது. அபுகார் என்ற இடத்தில் நடந்த போரில் சுல்தான் எதிரிகளை தோற்கடிக்கிறாரு. கிபி 1335 மதுரையில் சையது ஜலூலுதீன் ஹாசன் கிளர்ந்து எழுறாரு. அவரை அடக்க தென்னிந்தியா வந்த படை தெலுங்கானாவை அடைந்ததும் சுல்தானின் படையில் காலராவால் பாதிக்கப்பட்டு இறக்கவே அப்படையெடுப்பினை சுல்தான் கைவிட்டுறாரு. மதுரை சுதந்திர நாடாக அறிவிக்கப்படுது. தௌலதாபாத் ஆளுநரின் மகன் மாலிக் உஷாங் கிபி 1336 சுல்தானுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாரு. ஆனாலும் பின்னாளில் தமது கீழ்ப்படிதலை தெரிவித்துக் கொண்டதால் சுல்தானும் அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிறாரு. கிபி 1337 பக்ருதீன் முபாரக் ஷா என்பவரின் தலைமையில் கிழக்கு வங்காளம் கிளர்ச்சி செய்து தன்னுடைய உரிமையை பெற்றுக்கொள்கிறது. கிபி 1339 அலிஷாவின் கீழ் மேற்கு வங்கமும் உரிமை அறிக்கையை வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து கிபி 1340 to 41 Ayodhya தலைவர் ஐனுல் முல்க் முல்தானியில் கிளர்ச்சியை ஏற்படுத்துறாரு. ஆனால் அதுவும் அடக்கப்படுது. 1342 சிந்துவில் கொள்ளை கூட்டத்தினர் குழப்பம் ஏற்பட்டது, அதுவும் அடக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கிபி 1343 to 1344 இரண்டாம் பிரதாபருத்ரன் மகனான கிருஷ்ணநாயகன் இந்து அரசர்களை கொண்ட கூட்டுக்குழு ஒன்றினை ஏற்படுத்தி கிளர்ச்சி செய்து டெல்லி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றுகிறாரு. அதைத் தொடர்ந்து நான்காம் வல்லாளன் இறந்த பின் ஹரிகரன் உரிமை பெற்று கிபி 1347 தௌலதாபாத் அமீர்கள் கிளர்ச்சி செய்து அந்த உரிமையை அடைகிறாங்க. அதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா மாலிக் இஸ்மாயில் மக் ஆப்கான் என்பவரை தம்முடைய அரசராக தேர்ந்தெடுத்து கொள்றாங்க. பின்னர் இஸ்மாயில் மனமும் வந்து சுயமாக அரசனுக்காக தனது பதவியை விட்டு கொடுத்துடுறாரு. கிபி 1347 ஆகஸ்ட் 18 அலாவுதீன் அபுல் முசாஃபர் பாமன்ஷா என்ற பட்ட பெயருடன் ஆசன் பதவியினை எடுத்துக்கிறாரு. 1347 குஜராத்தில் தகி கலகம் செய்யவே அவரை அடக்க முகமது பின் துக்ளக் 3 ஆண்டுகள் வரை அவரை விரட்டுவதிலேயே தன்னுடைய காலத்தை செலவழிக்கிறாரு. இறுதியில் தகின் கலகத்தை அடக்கி முடிவுக்கு கொண்டு வர தட்டா நோக்கி செல்லும் போது கிபி 1351 மார்ச் 20 ஜுரம் வந்து முகமது பின் துக்ளக் இறக்குறாரு. முகமது பின் துக்ளக் வளமிக்க தோவா பகுதியில் வரி விகிதங்களை உயர்த்ததாக கூறப்படுகிறது. மழையின்மை காரணமாக மக்கள் வரி செலுத்தாததால் கடுமையான வரியை இவர் வசூலிக்கிறாரு. முகமது பின் துக்ளக் வேற என்னெல்லாம் செய்யறாருன்னு பார்த்தோம்னா உற்பத்தியை பெருக்கி விவசாய முன்னேற்றம் காண திவானி கோகி என்ற புதிய விவசாயத்துறையை இவர் ஏற்படுத்துறாரு. நிலம் அற்றவர்களுக்கு நிலம் வழங்கி கடன் வழங்கவும் ஏற்பாடு செய்து முன்வந்ததுடன் 2 ஆண்டுகளில் 70 லட்சம் ரூபாய் இதற்காக செலவிடப்படுது. ஆனால் இந்த திட்டம் தோல்வி அடையுது. மேலும் மாநிலங்களின் வருவாயையும் செலவினங்களையும் குறிக்கும் பதிவேடு ஒன்றை ஏற்படுத்தும் ஆணையை இவர் வெளியிடுறாரு. அதைத் தொடர்ந்து மங்கோலிய படையெடுப்பிலிருந்து பேரரசை காப்பதற்கு தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு மாற்றம் செய்கிறார். டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு, அதாவது தௌலதாபாத்னா தேவகிரி என்று அழைக்கப்பட்டது. டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு கிபி 1327 மாற்றம் செய்கிறாரு. இதோட கிலோமீட்டர்னா 1120 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த தௌலதாபாத்திற்கு மக்கள் அனைவரையும் இடம்பெற செய்கிறாரு. இவரோட இந்த திட்டம் வந்து சிறப்பான திட்டம் என்றாலும் இந்த திட்டம் எது எதுக்கெல்லாம் கொண்டு வருது அப்படின்னு பார்த்தோம்னா மங்கோலிய படையெடுப்பு தவிர்க்கிறதுக்காகவும் சென்டர் பாயிண்ட், அதாவது ஆட்சி வந்து டெல்லியில் இருக்கிறத விட தேவகிரியில் இருந்தால் சென்டர் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காகவும், தென்னிந்திய படையெடுப்பு மேற்கொள்வதற்கு தேவகிரி தலைநகராக இருந்தால் சிறப்பாக அமையும் என்ற காரணத்துக்காகவும் இவர் என்ன பண்ணுறாரு, டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு இவரோட தலைநகரை மாற்றுறாரு. இவர் செஞ்ச ஒரே தப்பு என்னன்னா, மக்கள் அனைவரையும் தேவகிரிக்கு இடமாற்றம் செய்தது தான். ஏன்னா மற்ற இடத்துல இருந்து தேவகிரிக்கு செல்லும் போதே பாதி மக்கள் அந்த பயண வழியிலே இறந்துடுறாங்க. அதனால இவருடைய திட்டம் தோல்வி அடையுது. எனினும் கடும் இடர்பாடுகளுக்கு பின் என்ன பண்றாங்க, மக்கள் இந்த இடத்துல இருந்து தேவகிரிக்கு போகும்போது ரொம்ப மன திருப்தி அடையவில்லை என்று கருதி இவர் என்ன பண்றாரு, மக்களை கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சி மறுபடியும் தேவகிரியிலிருந்து டெல்லிக்கு தன்னுடைய தலைநகரை மாத்திடுறாங்க. இவருடைய தலைநகர மாற்றத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இவருடைய தலைநகர் மாற்றம் வந்து தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து நாணய முறையை சீர்திருத்த விரும்பி அடுத்த கட்டமாக இவர் என்ன பண்றாருன்னா, கிபி 1329-30 செப்பிலாலான புதிய அடையாள நாணயங்களை வெளியிடுறாரு. உலோகங்களின் விலை உயர்வினால் அதற்கு பதிலீடாக செம்பு நாணயங்களை இவர் வெளியிடுறாரு. இவரது முயற்சி மிகவும் துணிச்சலான செயல் என்றாலும் மக்கள் என்ன பண்றாங்க, செப்பு நாணயங்களை தாமே வெளியிட விரும்பியதால் நாடு முழுவதும் நாணயசாலைகள் நிரம்பி வழிந்தன. எனவே இவர் மீண்டும் தன் திட்டத்தை, அதாவது பதிலீட்டு நாணயங்களை பெற்றுக்கொண்டு உண்மை நாணயங்களை மாற்றி தந்தார். இந்த திட்டமும் தோல்வியில முடியுது. 14ஆம் நூற்றாண்டில் உலகம் முழுவதும் வெள்ளிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. எனவே சீனாவில் குப்லாய் கானும் பாரசீகத்தில் கெய்காகியும் காகித பணத்தை வெளியிடுறாங்க. அதே முறையில் இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா, துக்ளக் வெள்ளி டங்கா நாணயங்களுக்கு பதில் செப்பு நாணயங்களை வெளியிடுறாரு. எட்வர்ட் தாமஸ் என்ற வரலாற்றறிஞர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, முகமது பின் துக்ளக்கை பண சீர்திருத்த இளவரசன் என்று குறிப்பிடுகிறார். இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, முகமது பின் துக்ளக்கை பண சீர்திருத்த இளவரசன் என்று குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா எட்வர்ட் தாமஸ். இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கொஸ்டினை வேற எப்படி கேட்பாங்கன்னா, பண சீர்திருத்த இளவரசன் என்று அழைக்கப்பட்ட அரசர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா முகமது பின் துக்ளக் என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டிரான்ஸ் ஆக்சியானா, குராசான், ஈராக் ஆகிய இடங்களை முகமது பின் துக்ளக் கைப்பற்ற எண்ணினார். இவர் ஏற்படுத்தின பல திட்டங்கள் தோல்வியில் முடிஞ்சதுல இன்னொரு தோல்வி அடைந்த திட்டம் எதுன்னு பார்த்தோம்னா, டிரான்ஸ் ஆக்சியானா, குராசான், ஈராக் ஆகிய இடங்களை முகமது பின் துக்ளக் கைப்பற்ற நினைக்கிறாரு. எனவே படையில் 3,70,000 வீரர்களை புதிதாக சேர்த்து கொண்டார். எனினும் இந்த செயல்முறையில் சாத்தியப்படாததால் படைகளை மறுபடியும் கலைச்சிடுறாரு. இதனால வந்து நிதிநிலை சீர்கெடுது. இமயமலை தொடர்களோடு கராஜலையும் தம் நாட்டின் அரணாக சேர்த்து கொள்ள விரும்பிய சுல்தான் அப்பகுதியின் மீது படையெடுப்பு நடத்தி தாக்குதலில் வெற்றி பெறாரு. ஆனால் மழைக்காலம் என்பதால் சுல்தானுக்கு பொருட்சேதமும் ஆட்சேதமும் ஏற்படுகிறது. இருந்த போதிலும் சுல்தானின் நோக்கம் வந்து நிறைவேற மலைவாசிகள் சுல்தானுடன் சமரசம் செய்து கொண்டு கப்பம் செலுத்துவதற்கு ஒத்துக்கிறாங்க. மங்கோலிய படையெடுப்பு தவிர்க்க மங்கோலிய தலைவர் தமஷிரின் என்பவருக்கு பெரும் பரிசுகள் வழங்கி மங்கோலிய படையெடுப்பு நிகழாம இவர் பார்த்துக்கிறாரு. அலாவுதீன் கில்ஜி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட தாக் சவுக்கி என்ற தபால் முறை இவருடைய காலத்திலும் செயல்படுத்தப்படுது. முகமது பின் துக்ளக் டெல்லியில் சுற்றுப்புறத்தில் ஜெகன்பனா என்ற நகரத்தை இவர் நிறுவுறாரு. அதை தொடர்ந்து அங்கே ஒரு அரண்மனையும் சில கோட்டைகளையும் கட்டப்படுது. கிபி 1334 மொராக்கோ நாட்டு பயணியான இபின் படுடா இந்தியா வராரு. அவர் 8 ஆண்டுகள் இவருடைய ஆட்சியில தங்குறாரு. காஸ் என்ற பதவியில் இவர் அமர்த்தப்படுகிறார். முகமது பின் துக்ளக் ஆட்சி மதுரையில் அசன்சா கிளர்ச்சி செய்து சுதந்திர மதுரை சுல்தானத்தை நிறுவினார். அடுத்தது இவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தோம்னா, மருத்துவ கலையை மதித்ததோடு நாட்டின் பல இடங்களில் மருத்துவ இல்லங்களை இவர் திறக்கிறாரு. முகமது பின் துக்ளக் தன்னை இறைவனின் நிழல் என்று அழைத்து கொண்டார். முகமது பின் துக்ளக்கை வேற அறிஞர்களெல்லாம் என்னென்னலாம் சொல்றாங்கன்றதை பார்க்கலாம். வரலாற்று ஆசிரியர்கள் இவரை கல்வி அறிவு நிரம்பிய பேதை என்றும் எதிர்குணங்களின் கலவை என்றும் குறிப்பிடப்படுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மனநிலை தவறிய மகான் என்றும் இவரை முகமது பின் துக்ளக்கை குறிப்பிடுறாங்க. டெல்லி சுல்தானியத்தின் அரிஸ்டாட்டில் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். பரணி என்ற எழுத்தாளர் முகமது பின் துக்ளக்கை முரண்களின் மொத்த கலவை என்று குறிப்பிடுகிறார். முகமது பின் துக்ளக் இறந்ததை பற்றி பதோனி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய இறப்பை மக்களிடமிருந்து சுல்தானும் சுல்தானிடமிருந்து மக்களும் விடுதலை பெற்றனர் அப்படின்னு அவருடைய இறப்பை இவர் பதோனி குறிப்பிடுகிறார். இவரை பற்றி மற்ற ஆசிரியர்கள் என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, காலத்திற்கு பொருந்தாத அறிவாளி, அதாவது இவர் ஏற்படுத்தின திட்டங்கள் எல்லாமே சிறப்பான திட்டம் என்றாலும் அவர் ஏற்படுத்திய நேரமும் காலமும் முரண்பாடானவை என்று குறிப்பிடுகின்றனர். அதை தான் இவர் காலத்திற்கு பொருந்தாத அறிவாளி என்றும் கூறுகின்றனர். இதைத் தொடர்ந்து வரலாற்று மாந்தர்களின் மதிப்பீடு செய்யாத விசித்திரமான புதிரானவர் என்றும் முகமது பின் துக்ளக் அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் கிறுக்கர் மற்றும் இரத்த வெறி பிடித்தவர் என்றும் கூறுகின்றனர். முகமது பின் துக்ளக்கை தொடர்ந்து ஆட்சிக்கு வரவர் பெரோஸ் துக்ளக். இவரோட ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி 1351 கிபி 1388 வரைக்குமான இவரோட ஆட்சி காலமாக இருக்கு. கியாசுதீன் துக்ளக்கின் இளைய சகோதரர் மாலிக் ரசப்பிற்கும் இரான்மான் என்னும் ராஜபுத்திர பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த பெரோஸ் துக்ளக். இவர் வந்து 1309 பிறக்கிறாரு. கியாசுதீன் துக்ளக் சுல்தானாக பொறுப்பேற்ற போது பெரோஸ் துக்ளக் 14 வயது சிறுவனாக இருக்கிறாரு. இளம் வயதில் நைப் இ அமீர் வஜீப் பதவியில் நைட் பார்பக் பட்டத்துடன் இவர் பதவியேற்கிறாரு. முகமது பின் துக்ளக் இறந்ததும் அவரது சகோதரி குதவந்த் ஜதா என்பவர் தன் மகன் தாவர் மாலிக்கை சுல்தானாக விரும்புகிறாரு. அதனை ஷேக்குகள் மற்றும் உயர்குடியினர், உலைமாக்கள், பிரபுக்கள் யாரும் இதை இவர் பதவியேற்கிறத விரும்பல.
முகமது பின் துக்ளக் தனக்கு பிறகு பெரோஸ் துக்ளக் பதவியேற்க வேண்டும் என்று விரும்பியதால் பெரோஸ் துக்ளக் 1351 மார்ச் 23 பதவியேற்று ஏறக்குறைய 38 ஆண்டு காலம் இவர் ஆட்சி செய்கிறாரு. துக்ளக் மரபின் சிறந்த மன்னர் என்றும் பெயரும் பெறுகிறார். இதற்கிடையில் குவாஜா ஜகான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, டெல்லியில் இருந்து கொண்டு முகமது பின் துக்ளக்கின் மகன் என்று 6 வயது சிறுவனை அரியல் அமர்த்த பாடுபடுறாங்க. பெரோஸ் துக்ளக் டெல்லிக்கு வந்தவுடன் காலஞ்சென்ற முகமது பின் துக்ளக்கின் மகன் கிடையாது என்பதை ஆலோசகர்கள் கூட துவாஜா ஜகான் அரியணையிலிருந்து சிறுவனை இறக்கிவிட்டு பெரோஸ் துக்ளக்கிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கோர்றாரு. பெரோஸ் துக்ளக்கும் அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிறாரு. குவாஜா ஜவான் சமானாவுக்கு அனுப்பி வைக்கப்படும் வழியில இவர் கொலை பண்ணிடுறாங்க. அடுத்து இவரோட தலைமை அமைச்சர் யாருன்னு பார்த்தோம்னா மாலிக் மக்பூல் என்ற கான் இ ஜகான் தான் இவரோட தலைமை அமைச்சராக இருக்காரு. இவர் தெலுங்கானாவில் பிறந்த பிராமணர் ஆவார். இவரது பூர்வீக பெயர் என்னன்னு பார்த்தோம்னா கண்ணு என்று அழைக்கப்பட்ட கானு. முகமது பின் துக்ளக்கின் மறைவினால் ஏற்பட்ட குழப்பத்தின் போது வங்காளம் டெல்லியில் முற்றிலுமாக அறுபட்டிருந்தது. ஹாஜி இலியாஸ் என்பவர் சம்சுதீன் என்ற பட்ட பெயருடன் தம்மை ஒரு சுதந்திர அரசாக அறிவிச்சுக்கிறாரு. அவருக்கு எதிராக பெரோஸ் துக்ளக் படையெடுத்து போறாரு. இந்த போரில தோல்வியுற்ற இலியாஸ் இக்தலா கோட்டைக்குள் ஓடி ஒளிஞ்சிருக்கிறாரு. ஆனால் கோட்டைக்குள் சென்று அவரை தாக்காமல் முற்றுகையிட்டு விட்டு பெரோஸ் துக்ளக் திரும்பி வந்துடுறாரு. வங்காளத்தில் முதல் சுதந்திர அரசர் பக்ருத்தீன் மாப்பிள்ளை சாஃபர் கான் என்பவரின் அழைப்பை ஏற்று இரண்டாவது முறையாக வங்காளத்தின் மீது படையெடுத்த போது வங்காளத்தை இலியாசின் மகன் சிக்கந்தர் ஆட்சி செய்கிறாரு. பெரோஸ் துக்ளக்கின் படை வருவதை கண்ட அவரும் இக்தலா கோட்டைக்குள் புகுந்து கொள்றாரு. நீண்ட முற்றுகைக்கு பின் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதில் சிக்கந்தர் சஃபர் கானுக்கு சோனார் என்ற இடத்தை கொடுத்து இவர்கள் உடன்படிக்கை செஞ்சுக்கிறாங்க. மேலும் சுல்தானுக்கு 40 யானைகளும் விலைமிக்க பல பொருட்களையும் கொடுத்து அனுப்புறாங்க. வங்காளத்திலிருந்து திரும்புகையில் ஜட்ஜ் நகர், அதாவது ஜட்ஜ் நகர் எங்க இருக்குன்னா ஒரிசால இருக்கு. ஜட்ஜ் நகர் மீது படையெடுத்து சென்று பெரும் செல்வத்தை கொள்ளையடித்ததுடன் பூரி ஜெகநாதர் கோயிலையும் இவங்க அழிக்கிறாங்க. சுல்தானின் படையெடுப்பை கண்டு தீவு ஒன்றில் அடைக்கலம் புகுந்த அப்பகுதி ஆட்சியாளர் ராய் சுல்தான் உடன்பாட்டுக்கு ஒத்துழைக்கிறாரு. பெரோஸ் துக்ளக் பெரும் சமய வெறியாளராக விளங்கினார். கிபி 1360-61 நாகர்கோட் மீது படையெடுத்து வந்து அங்குள்ள ஜுவாலாமுகி ஆலயத்தை அழிச்சு சிதைக்கிறாரு. 6 மாதம் முற்றுகைக்கு பின் நாகர்கோட் ஆட்சியாளர் ராஜா ரூப்சந்த் பணிகிறாரு. சிந்து சமவெளியில் இருந்த தட்டா என்ற இடத்தில் நடைபெற்ற கிளர்ச்சியை இவர் ஒடுக்குறாரு. சிந்துவின் தலைவர் ஜாம் பாபினியை அடிபணிகிறாரு. இதைத் தொடர்ந்து கிபி 1370 மாலிக் மக்பூல் இறந்தபோது அவருடைய மகன் ஜோனாகான் அந்த பதவியில நியமிக்கப்படுறாரு. தீவிர சமயவாதியான பெரோஸ் துக்ளக் இந்துக்களை மிகவும் கொடுமைப்படுத்துறாரு. பெரோஸ் துக்ளக் ஆதா பிக் எனப்படும் செப்பு வெள்ளி நாணயங்களை வெளியிடுறாரு. இவரது நாணயங்களில் எகிப்து காலிஃபின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. ஃபெரோசா துக்ளக் சட்டத்தை நிர்வகிப்பதிலும் நீதியை வழங்குவதிலும் வைதிக முஸ்லிம்களைப் போல் நடந்து கொண்டார் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். உண்மை பற்றுடன் திருக்குரானை இவர் பின்பற்றாரு. முஃப்தி என்று அழைக்கப்பட்ட அதிகாரி சட்டத்திற்கு விளக்கங்களை இவர் கொடுக்கறதுக்கு அமைச்சுக்கிறாரு. ஃபெரோஸ் துக்ளக் அலாவுதீன் கில்ஜியால் நீக்கப்பட்ட ஜாகீர் என்று அழைக்கப்பட்ட நிலமான முறையை மீண்டும் கொண்டு வராரு. குதிரை வீரர்கள் சரியான குதிரைகளை பதிவு அலுவலகத்திற்கு கொண்டு வந்து பதிவு செய்யுமாறு கட்டளையிடுறாரு. அதைத் தொடர்ந்து அம்முறையில் முன் இருந்து வந்த ஊழல்களை எல்லாம் நீக்கிவிட்டு நாயப் அரிஷி மமாலிக்காக இருந்த மாலிக் ராசியை என்னும் நிலையை ஒழித்து கட்டுறாரு. வறுமையில் வாடிய மக்களுக்கு உதவ திவானி இஸ்திஹாக் என்ற துறையை ஏற்படுத்துறாரு. வேலையற்றோருக்கு வேலைவாய்ப்பு தருவது, உணவு உறுதி செய்வது போன்ற பணிகளை இந்த துறை மேற்கொள்கிறது. முகமது பின் துக்ளக்கினால் வழங்கப்பட்ட தக்காவி என்னும் விவசாய கடன்களை பெரோஸ் துக்ளக் தள்ளுபடி செய்கிறாரு. சட்டத்திற்கு புறம்பான தேவையற்ற 23 வரிகள் இவருடைய ஆட்சி காலத்தில் நீக்கப்பட்டன. மக்களிடமிருந்து 4 வகையான வரிகள் வசூலிக்கப்படுது. அந்த 4 வகையான வரிகள் என்னன்னு பார்த்தோம்னா, கராஜ் எனப்படும் நிலவரி. இந்த வரி வந்து 10ல் 1 பங்கா வசூலிக்கப்படுகிறது. இரண்டாவது வரி கம்ஸ் என்ற வரி. இந்த கம்ஸ் என்ற வரி எப்போ வசூலிக்கப்படும்னா, போரில் கைப்பற்றப்பட்ட பொருட்களின் 5ல் 1 பங்கு வரியாக வசூலிக்கப்படும். மூன்றாவது வரி ஜிஸ்யா வரி. இது வந்து இஸ்லாம் சமயத்தில் அல்லாத பிறர் கட்டுவது தான் இந்த ஜிஸ்யா வரி. நான்காவது வரி என்னன்னா சகாத் எனப்படும் இஸ்லாமிய சமய சடங்கு நடக்கும்போது 40ல் 1 பங்காக இந்த வரி வசூலிக்கப்படும். அதாவது கராஜ், கம்ஸ், ஜிசியா, சகாத் என்ற 4 வரியை வசூலிக்கிறாங்க. அடிமைகளின் நல்வாழ்வுக்கென்று திவானி பந்தகானி என்ற துறையையும் பெரோஸ் துக்ளக் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வேற என்னென்னலாம் பண்றாருன்னு பார்த்தோம்னா, ஆதரவற்றோர் மற்றும் கைம்பெண்கள் நல உதவிக்காக திவானி கைரத் என்ற புதிய துறையை இவர் உருவாக்குறாரு. திருமண உதவிக்கென்று திவானி கிராமத் என்ற அமைப்பும் தோற்றுவிக்கப்படுது. மேலும் பொதுமக்களின் மருத்துவ சேவைக்காக தார் உல்பா எனப்படும் மருத்துவமனைகள் ஏற்படுத்தப்படுறாங்க. இக்தா முறை மீண்டும் கொண்டு வரப்படுது. அதாவது வாரிசுகளுக்கு அவை சென்று சேர வழிவகுக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஃபெரோஸ் துக்ளக் அலாவுதீன் ஆதரிக்காத ஒரு நடைமுறையான அலுவலர்களை பரம்பரையாக பணியமர்த்துகின்ற முறையை இவர் மீண்டும் அறிமுகப்படுத்துறாரு. முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் ஜிஸ்யா வரி கட்டாயமாக வசூலிக்கப்பட்டது. அதாவது முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் செலுத்துகின்ற வரியான ஜிஸ்யா வரி கட்டாயமாக வசூலிக்கப்பட்டது இவருடைய ஆட்சி காலத்தில். நீர்ப்பாசனத்திற்கு வரி விதித்த முதல் சுல்தான் இவரே என்று அழைக்கப்படுகிறார். அதே சமயம் நீர்ப்பாசனத்திற்காக பல கால்வாய்களையும் கிணறுகளையும் இவர் அமைச்சு கொடுக்கிறாரு. இவரது ஆட்சி காலத்தில் 50 அணைகள், 150 கிணறுகள், 100 பாலங்கள் போன்றவை கட்டப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து சட்லஜ் முதல் ஆன்சி வரை 200 கிலோமீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்பட்ட கால்வாயே அவற்றில் மிக நீளமானதாக கூறப்படுகிறது. ஃபெரோஸ் துக்ளக் ஆட்சி காலத்தில் கிபி 1368 நிலநடுக்கத்தால் சேதமடைந்து குதுப் மினாரை இவர் சீரமைக்கிறாரு. அதாவது இவரோட ஆட்சி காலத்தில் கிபி 1368 நிலநடுக்கம் ஏற்படுது. அந்த நிலநடுக்கத்தில் குதுப் மினார் ரொம்ப சிதிலம் அடைந்தது. அதை இவர் மறுபடியும் சீரமைக்கிறாரு. ஃபெரோஸ் துக்ளக் பரோசாபாத், ஜான்பூர், இஸ்ஸார், பெரோஸ்பூர், ஃபதேகாபாத் ஆகிய நகரங்களை புதுசாக நிர்மாணிக்கிறாரு. டெல்லி செங்கோட்டைக்கு அருகே அமைக்கப்பட்ட பெரோசாபாத் மிக புகழ்பெற்ற ஒன்றாக கருதப்படுகிறது. தற்போது இது பெரோசா கோட்லா என்றும் அழைக்கப்படுகிறது. பெரோசா துக்ளக் தோட்டக்கலையில் அதிகம் ஆர்வம் உள்ளவராக கூறப்படுகிறார். எனவே டெல்லியை சுற்றிலும் சுமார் 1200 தோட்டங்கள் நிர்மாணிக்கிறார். பகதூத் இ பெரோஷாகி என்ற சுயசரிதை பெரோஸ் துக்ளக்கால் எழுதப்படுது. குது பெரோஸ் ஷாஹி என்ற இயற்பியல் தொடர்பான நூலும் இயற்பியல் தொடர்பான பல நூல்களும் இவரால் எழுதப்படுது. ஜியாவுதீன் பரானி, ஷாம்சி இ ராஜி ஐ போன்ற அறிஞர்கள் பெரோஸ் துக்ளக் ஆதரிக்கிறார். பெரோஷாபாத்தில் செயல்பட்டு வந்த மதராசா பல்கலைக்கழகம் மேல்நிலைக்கு உயர்த்தப்படுது இவரோட ஆட்சி காலத்தில். பெரோசா துக்ளக் ஆட்சி காலத்தில் மருத்துவம், அறிவியல், கலைகள் போன்றவற்றில் எண்ணற்ற சமஸ்கிருத நூல்கள் பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்படுகின்றன. இதுவரைக்கும் பெரோஸ் துக்ளக் ஆட்சி காலத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.